ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. 6ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமி வருது. 5ஆம் தேதி ராத்திரி 7 மணியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும் இதோட இன்ஃபர்மேஷன் என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றி தெரியல, பட் நாங்களும் கூட இதில் பெயர்கள் கொடுக்கணும், இல்லைன்னா இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படிங்கும் போது நீங்கள் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னொரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. மறக்காமல் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் அவசியம் வந்து போட்டுருங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு இது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ஒரு அம்மா வந்துட்டு அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, கார்த்திகை செவ்வாய் ரொம்ப பவர்ஃபுல்லான செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு பண்ணாதவங்க இருக்க மாட்டீங்க. அப்படி இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் நிறைய சித்தர்களும் மகான்களும் வந்துட்டு பர்டிகுலராக இந்த விஷயத்தை செய்யும் போது கன்ஃபார்மாக ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதை செய்யறதன் மூலமாக பல பேரும் பல வகையில் பல வகையான நன்மைகளை வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி என்ன அந்த விஷயம், சித்தர்கள் எல்லாம் சொல்லி வச்ச அந்த சீக்ரெட்டு என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு பின்னாடி கொஞ்சம் சவுண்டாக கேட்குற மாதிரி இருக்கும். என்னென்னா, நான் இப்போ பக்கத்து வீட்டில் போர் போட்டுட்ருக்காங்க. அதனால் வந்துட்டு அந்த சவுண்டு வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் லைட்டாக கேட்குற மாதிரி இருக்கும். நான் நல்லா சத்தமாக தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். I think நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜிம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லாவே இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ நான் ரொம்ப சந்தோஷத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். என் பொண்ணுக்கு குழந்தை, பெண் குழந்தை பிறந்துருச்சு 13ஆம் தேதி. என்னால் உடனே சொல்ல முடியல, ரொம்ப வேலை இருந்து நானே எல்லாம் செய்யறதுனால ரொம்ப வேலை ஜாஸ்தியா இருந்ததுமா. உங்களுக்கும் வாராகி தாய்க்கும் அகமூர்த்தி ஐயாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். கன்ஃபார்ம் இதாயிடுச்சு. ரொம்ப நல்லா சந்தோஷமா இருந்து பையன் இது பெண் குழந்தை பிறந்திருக்கு ராஜிம்மா. உங்களோட ஒன்று ஒன்று ஒன்றும் நான் பார்த்து ஒன்று ஒன்று இது ரெண்டரை வருஷமா பணம் ஒரு ஒரு விஷயத்துக்கும் நான் கண்டி எல்லாம் சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கு. நீங்க செய்யற இந்த உதவிக்கு நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்க குழந்தைங்களுக்கு உங்க வீட்டு எல்லாம் நல்லா இருப்பீங்க ராஜிம்மா. இதை மட்டும் விட்டுறாதீங்க. எங்களை மாதிரி உள்ள பேருக்கெல்லாம் இது அவ்வளோ ஒரு இது உங்களுக்கு எப்போ வரும் வரும் நான் பார்த்துட்டே இருப்பேன். உடனே வந்து என்னால் எது செய்ய முடியுமோ அது ஒன்று ஒன்றுத்தையும் நான் செஞ்சுட்டு இருப்பேன். நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு எனக்கு நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது சத்தியமாக நாங்கள் நல்லாயிருப்போம். என்னென்னா பெரியவங்க வாயிலேருந்து வர அந்த வார்த்தை ஒன்று தான், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தை வந்துட்டு நம்ம எவ்வளோ கோவில் குளம்லாம் ஏறி இறங்குனாலும் கிடைக்காத ஒரு புண்ணியம் 4 பேர்த்து வாயிலேருந்து வர நீங்கள் நல்லா இருக்கணுன்ற அந்த வார்த்தை. இதெல்லாம் கேட்கும் போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். நீங்கள் அம்மா மேலே வச்ச நம்பிக்கை தான் உங்களுக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு நான் சொல்லுவேன். இந்த அம்மா வந்துட்டு என்னோட அம்மா வயசு அவங்களுக்கு கிட்டத்தட்ட நம்ம நவமூலிகை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே அவங்க கொடுத்துட்ருக்காங்க. 2.5-3 வருஷமாக அவங்க ரெகுலராக கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒன்று நடந்துருச்சா அடுத்த விஷயத்துக்கு கொடுப்பாங்க, இன்னொன்று நடந்துருச்சா அடுத்த விஷயத்துக்கு அவங்க தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு அவங்க அவ்வளோ சந்தோஷமாக ஆனந்த கண்ணீரோட சொல்கிறாங்க. கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற பதிவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இது. ஏன்னா இன்றைக்கி இருக்க அவசர காலகட்டத்தில் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் என்னென்னா, பொறுமையாக எதையும் வெயிட் பண்ணி பார்க்குற பழக்கம் வந்து நம்ம யாருக்குமே இல்லைன்ற அளவுக்கு நம்ம மனசு மாறிடுச்சு. எல்லாமே சீக்கிரம் நடக்கணும், இவ்வளோ நாளாக வெயிட் பண்ண முடியாது, ஒரே நாளில் நடக்குமா, 2 நாளில் நடக்குமா, ஒரு வாரத்தில் நடக்குமான்னு சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு நம்ம ஓடிட்டுருக்கோம். ஸோ சில விஷயங்கள் வந்துட்டு கரெக்டாக பொறுமையாக நம்ம ப்ரொசீஜராக செஞ்சிட்ருக்கும் போது கன்ஃபார்மாக நீங்கள் கேட்குற விஷயம் நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சித்தர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சொன்னதில் ஒன்று தான் இந்த விஷயம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு murugan வழிபாடு பண்ண போறீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வழிபாடு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையிலையும் நீங்கள் செய்யலாம், மாலையும் செய்யலாம், 2 நேரமும் வந்து நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இதற்கு வந்துட்டு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த பொருள் வச்சு நம்ம இந்த வழிபாடு செய்யும் போது முருகனோட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரும்போது நீங்கள் எதை நினச்சி கேட்டு நீங்கள் செய்கிறீங்களோ அது கன்ஃபார்மாக நடந்துருங்க. 100% இல்லை 1000 மடங்கு பலனை வந்து இது கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி என்ன அந்த விஷயம்னு சொல்லிடுறேன். தேவையான பொருள் என்னென்னா, நம்மக்கிட்ட தேங்காய் எண்ணெய் வந்து இருக்கும் இல்லைங்களா? நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதுவே போதும். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே இன்னொரு பொருள் என்னென்னா தேன் வந்து நமக்கு வேணும். இப்போ தேனும் தேங்காய் எண்ணெயும் இரண்டும் சரிசம அளவு வந்து இருக்கணும். எந்த அளவுக்கு தேன் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் எடுத்து இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தீபத்துக்குள்ளே ஊற்றி நம்ம திரி போட்டு விளக்கு வைக்கணும். சரிங்களா? இதில் தேனும் தேங்காய் எண்ணெயும் ஒன்றா போட்டு விளக்கு வைக்கிறனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தேன் வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல கசப்பான விஷயங்களை வந்து எடுத்துட்டு நமக்கு சந்தோஷமான தித்திப்பான விஷயங்களை மட்டுமே நமக்கு கொடுக்கும். அதனால தேன் பயன்படுத்துகிறோம். இந்த தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, எப்பேற்பட்ட நோய்க்கும் ஒரு மருந்தாக இது வந்து அமையும். இன்னொரு இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேத்துக்கு என்னோட சொத்து வந்து எங்கிட்டே இருக்கணும், என்னோட சொத்து வந்து என் கைவிட்டு போயிடக்கூடாது, என்னோட வீடு நான் சாகிற வரை எங்கிட்டே இருக்கணும், எனக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு போகணும் இப்படிலாம் நினைப்பீங்க இல்லையா? உங்களோட ஆஸ்திகள் எல்லாமே, உங்களோட சொத்துக்கள் எல்லாமே உங்ககிட்ட தங்க வைக்கிற சக்தி வந்துட்டு தேனுக்கு வந்து இருக்குங்க. ஸோ வந்து செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கும் பணம் வந்து நம்ம கையில் எப்போவுமே இருந்துட்டு இருக்கிறதுக்கும் தேன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நிறைய பேர் வந்து நல்ல விஷயங்களுக்காக வேண்டி, அதாவது ஒரு கல்யாணம் நடக்கணும், ஒரு இன்டர்வியூ போகணும், நிறைய செல்வாக்கு கிடைக்கணும், இது எல்லாத்துக்காக வேண்டியுமே தேன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாலும் கூட இன்னும் சில பேர் வந்துட்டு உடல் ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டவங்க இருப்பீங்க. அதாவது அடிக்கடி வந்து ஒரு கால் வலி வரும், அடிக்கடி வயிற்று வலி ஒரு பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, நிறைய உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் மூலமாக நம்ம தீபம் போடுறதுங்கிறது நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இது இரண்டுமே ரொம்ப பவர்ஃபுல். சித்தர்கள் சொல்கிறது என்னென்னா, தேங்காய் எண்ணெயும் தேனும் வந்துட்டு அதிமருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இரண்டையும் கலந்து வந்து ஒரு தீபம் ஒரு வீட்டில் வச்சுருக்காங்கன்னா அவங்க வாழ்க்கையில் அந்த குடும்பத்தில் கஷ்டங்கிறதே இருக்காது இதை கண்டினியூ பண்ணும் போது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த அதாவது தேனையும் இந்த தேங்காய் எண்ணெயும் இந்த இரண்டையும் கலந்து நம்ம தீபம் வைக்கும் போது நீங்கள் என்ன நினச்சி கேட்டீங்களோ அதை அப்படியே அந்த murugan வந்து கொடுப்பார். சரிங்க. இப்போ இந்த தீபம் வைக்கிறீங்க இல்லையா, இதில் வந்துட்டு சில பேருக்கு என்ன டவுட் வரும்னா, செவ்வாய்க்கிழமையானா நாங்கள் 6 தீபம் வந்து வச்சு தான் வழிபாடு பண்ணுவோம் முருகனுக்கு. அப்போது 6 விளக்களையும் இதே இந்த தேங்காய் எண்ணெயும் தேனையும் கலந்து 6 தீபம் வெத்தலை மேலே வச்சு போடலாமா? ஏன்னா நான் தொடர்ந்து இந்த விஷயம்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன்னு சில பேருக்கு டவுட் வரும் வீடியோ பார்க்குறவங்களுக்கு. கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் 2 விளக்கும் கூட வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லை முருகனுக்கு 6 விளக்கு போட்டு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சேம் இந்த தேங்காய் எண்ணெயும் தேனையும் கலந்து 2 சரிசமமாக அளவு எடுத்துக்கோங்க. இப்படி வந்து நீங்கள் போடுங்க. தீபம் வச்சதுக்கப்புறம் முருகனோட இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், ஈஸியான மந்திரங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓம் சரவண பவ, ஐம் சரவண பவ, சௌ சரவண பவ, க்ளீம் சரவண பவ, ஸ்ரீம் சரவண பவ. இந்த வார்த்தைகளை வந்துட்டு ஒரு ஒரு தடவையும் விளக்கு வைக்கும் போது 27 முறை ஆரம்பித்து 108 முறை வந்து நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. காலையிலையும் சாயங்காலம் இது 2 நேரமும் நீங்கள் தீபம் வச்சு சொல்லிட்டு வரும்போது கரெக்டாக 1 வீக் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் தொடங்குறீங்கன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரை இதை கண்டினியூ பண்ணுங்கள். எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் இதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் தூக்கி போட்ட விஷயத்துக்கு கூட ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த வார்த்தைக்கு இருக்குங்க. அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதுவும் ஓம் சரவண பவன் சொன்னீங்கனாலே சகல காரியமும் சித்தியாகும். ஐம் சரவண பவ சொன்னீங்கன்னா வாக்கு வன்மம் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சௌ சரவண பவ சொல்லும் போது உடல் வன்மம் சிறக்கும்னு சொல்கிறாங்க. க்ளீம் சரவண பவ சொல்லும் போது உலகமே நம் வசமாகும் அப்படிங்கிறாங்க. ஸ்ரீம் சரவண பவ சொல்லும் போது செல்வம் வந்து உங்களை தேடி வரும். இதற்கு மேலே நமக்கு என்ன வேணும்? எல்லாமே நம்மளை தேடி வந்துச்சுன்னா அது நமக்கு போதுமே. பத்தாவதுக்கு தேனும் தேங்காய் எண்ணெயும் நம்ம கேட்குற எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுக்கும். இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ரெகுலராக போட்டுட்டு வாங்க. காலையில் நேரமாக இருந்துச்சுன்னா தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு 6 மணிக்கெல்லாம் இந்த தீபம் வச்சு வழிபாடு பண்ணலாம். அப்படி முடியாதவங்க சாயங்காலம் நீங்கள் ஒரு 6 மணிக்கு மேலே விளக்கு வைப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் கூட இந்த வழிபாடு பண்ணலாம். எப்பெல்லாம் இந்த தீபம் நீங்கள் வைக்கிறீங்களோ கையோடு இந்த மந்திரத்தையும் நான் சொன்ன மாதிரி 27 முறை குறைஞ்சதை சொல்லுங்க. கண்டிப்பாக 27 முறை சொல்லணும். மேக்சிமம் 108 முறை சொல்லுங்க. இதை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் தனித்தனியாலாம் நீங்கள் இது வேணும் அது வேணும்னு கேட்கவே வேண்டியதில்லைங்க. இந்த விளக்கு வச்சு இந்த மந்திரம் சொன்னாலே எல்லாமே உங்கள் வசமாகும் அப்படிங்கிறதான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு விஷயம் வந்து நடக்கும். நம்பிக்கையோட ஒரு வாரம் வந்து செஞ்சு பாருங்க. இந்த செவ்வாய் ஆரம்பிச்சு அடுத்த செவ்வாய் வரைக்கும் செஞ்சு பாருங்க. நீங்களே சொல்லுவீங்க, நான் என்ன நினைச்சேனோ அது நடந்துருச்சுக்கா அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக இந்த வழிபாடு பண்ணுறவங்க நான்வெஜ் சாப்பிடாதீங்க, பீரியட்ஸ் டைம் ஆயிருக்கக்கூடாது. இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடலாம். அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் செய்யணும். அதையும் வந்து பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் உங்கள் வீட்டில் யாருக்கா வேண்டி வேண்டுறீங்க, கண்டினியூ பண்ணிட்டுருக்கீங்க, அதுக்குள்ளே ஒரு பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, இல்லை வெளியில் எதுவும் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் பண்ண முடியலன்னா அதை மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் இருக்க யாராவது ஒருத்தங்களை கண்டினியூ பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து செய்யும் போது நல்ல ஒரு டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிறத விட கரெக்டான டைமில் கரெக்டான நேரம் நீங்கள் கேட்குற விஷயத்த உங்கள் கையில் கொடுப்பார். அதனால் நம்பிக்கையோடு இந்த விஷயங்கள்லாம் வந்து செய்யுங்க. I think நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.